எஸ்ஐ ஆர் எனப்படக்கூடிய சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல திருத்தத்தை தமிழ்நாட்டில் அடுத்த வாரத்திலிருந்து நடைமுறைப்படுத்த போறது இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு இதை காட்டி மிரட்டுறாங்க இதுக்கெல்லாம் நாம பணிய மாட்டோம்

பார்த்து கொண்டிருக்க செங்கோவி என்ன எவ்வளவு அழுத்தமாக இருப்பார்கள் எப்படி இருக்க வேண்டியது வங்கதேசத்திலிருந்து அசாமுக்கு நுழைகிறான் வங்காளத்திற்குள் நுழைகிறான் பீகாருக்குள் நுழைகிறான் இவர்களையெல்லாம் நீக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது திருப்பி வேற அனுப்ப வேண்டிய கட்டாயம் அரசாங்கத்துக்கு இருக்கிறது அப்போது சுப்ரீம் கோர்ட் உள்ளே நுழைந்திருக்கிறது சுப்ரீம் கோர்ட்டை விட வேற யாரும் வேற யார்தான் செய்ய முடியும் நுழைந்திருக்கு ஆதார் கார்டு வைத்திருப்பவன்கள்லாம் நீ வாக்குச்சீட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது ஆதார் கார்டு ஆதார் கார்டு இல்லாதவங்க எப்படி கொடுப்பது அந்த நடக்கின்ற ஒன்றை இங்கே உள்ள சிறுபான்மையினுடைய வாக்குகளை எல்லாம் நீக்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள் என்று நம்முடைய ஸ்டாலின் அரசாங்கம் சொல்லுகிறது நான் கேட்கிறேன் எதற்காக அவருக்கு இந்த பீதியை ஏற்படுத்துகிறாய் எப்படி அவர்களை நீக்க முடியும் அவன் ஆதார் கார்டு வைத்திருக்கிறான் எல்லா சான்றிதழும் வைத்திருக்கிறான் அவனை நீக்கிவிட்டால் பிறகு மீண்டும் அந்த பட்டியல் வெளியிடப்படுகின்ற போது எங்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது ஒன்றிரெண்டு அல்ல பல லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கின்றன என்று இதை நிறுத்திவிட முடியாதா சுப்ரீம் கோர்ட் கேட்காதா இன்னை விட நான் திராவிட என்ன உணர்வு உன்னை நான் தமிழ் உன்னை நான் தமிழ் மொழியில் நீ கலந்து நான் கலக்காமல் பேச வேண்டும் என்று விரும்புகிறேன் ஆகவே என்னமோ நீ தான் தமிழுக்கு மொத்த புத்தகை போல பேசுவது என்பது பெரிய பித்தளார் ஆனால் இவ்வளவு காரியங்களுக்கு இடையே நீங்கள் இந்த நாட்டை அடித்திருக்கிற கொள்ளைக்கு ஒரு கணக்கிட கிடையாது சொந்த மக்களை போய் எங்கேயாவது உள்ள மக்களை ராஜராஜ சோழன் வெளிநாட்டின் மீது படையெடுத்தான் அங்கே உள்ள பொருளை கொள்ளையடித்து கொண்டு வந்தான் கொண்டின் கூட்டி கொண்டு வந்தான் பெரிய கோயில் கட்டினான் வெளிநாட்டையாவது கொள்ளையடி வெளிநாட்டை கொள்ளையடிப்பது நியாயம் என்பது என்னுடைய கருத்து அல்ல முறையே மோசமானது என்பதுதான் என்னுடைய கருத்து ஆனாலும் கூட அவனை கொள்ளையடித்து இங்க கொண்டு வந்து கோயில் கட்டினான் என்று சொன்னாலாவது ஒரு பொருள் இருக்கிறது நீ சொந்த மக்களையே சொல்லுகிற அரசியல் சாசனம் என்ன என்ற அட்டையை கொண்டு நீ பார்த்தது இல்லையே அப்ப உனக்கு அதையெல்லாம் சொல்லி விட்டு போகலையே அவருக்காவது புரியும் என்ன ஜனநாயக அரசியலுக்கு அவர் வாழ்ந்த காலத்து அரசியலுக்கு தன்னை தகவமைத்துக் கொண்டாரு உனக்கு நீ சீமானோடையும் விஜயோடையும் தானே அரசியல் நடத்துறா நீ என்ன தகவமைத்துக் கொள்வ எதிர்கட்சியினுடைய தரமாதான் உன் தரமாதான் இப்ப நான் என்ன சொல்றேன் இந்த பீகார்காரன் இங்க வாக்குரிமை பெறக்கூடாது அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டான் அவன் என்ன சொல்றான்னா இது மோடி செய்தது இல்லை நேரு காலத்துலயும் தான் இந்திரா காந்தி காலத்துலயும் தான் மன்மோகன் சிங் ராகுல் வந்தாலும் நீ இப்ப பாரு அதாவது தமிழ்நாட்டில் இவர்களுக்கெல்லாம் வாக்குரிமை கூடாது என்று வாயார் சொன்னால் ஒன்று நடக்காது அரசியல் சாதனத்தை திருத்த வேண்டும் அதாவது அந்தந்த மாநிலத்து மக்கள் மட்டும்தான் அந்தந்த மாநிலங்கள் இப்ப நம்ம ஏற்கனவே துறைமுகம் தொகுதியில நான் நின்றேன் எம்எல்ஏ அங்கதான் இருந்தேன் மூன்றில் ஒரு ரொம்ப நாளில் ஒரு ரொம்ப ஓட்டர்கள் வட இந்தியர்கள் வர்த்தகம் செய்வர்கள் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தார்கள் ஒரு ஐம்பது ஆண்டுகளாக அங்கு இருக்கிறார்கள் முப்பதனாயிரம் பேர் வாக்கு சீட்டில் இடம்பெற்று விட்டதால் குறைந்து விடும் என்று நாம் நினைக்கவில்லை ஏனென்றால் தமிழ்நாட்டு மக்கள் ஏழு கோடி பேர் இதுல முப்பதனாயிரம் பேர் அங்கு கோயம்புத்தூர்ல ஒரு இருபதனாயிரம் பேர் திருப்பூர்ல ஒரு பத்தாயிரம் பேர் இருந்தால் என்ன என்று இருப்போம் ஆனால் வேலைக்கு வருகிறவர்கள் கோடிக்கணக்கில் வருகிறார்கள் என்கின்ற போது நம்முடைய நாட்டின் பண்பாடு நாகரிகம் இனம் மொழி எல்லாமே பாதிக்கப்பட்டு ஆகவே அவர்கள் இங்கே வாக்காளர் பட்டியலில் இடம்பெறக்கூடாது என்று நீ சொல்ல வேண்டும் நீ மைனாரிட்டியை நீக்கிறேன் என்று சொல்வது பித்தலாட்டம் பித்தலாட்டத்தின் மொத்த வைவம் முதலமைச்சர் ஸ்டாலின் என்று நான் சொல்லுவேன் நியாயத்தை சொல் நான் ஒப்புக்கொள்வேன் நியாயத்தை சொல் உன்னோடு சேர்ந்து நிற்பதற்கு நாங்க தயாராக இருக்கிறேன் நீ சொன்னாலும் திராவிடம் என்று சொன்னால் உங்களுடைய கருத்துக்குழு நாங்கள் ஒத்து போவது போல நியாயத்தை சொல் ஒத்து போகும் பொழுது அரசியல் சாசனம் ஏற்றுக்கொள்ளாது அவன் எங்கு வேண்டுமானாலும் பயணம் செய்யலாம் எங்கு வேண்டுமானாலும் வடிவம் செய்யலாம் எங்கு வேண்டுமானாலும் வாழலாம் வாழ்கின்ற இடத்தில் வாக்குரிமையை பெறலாம் என்பது நம்முடைய அரசியல் சாசனம் அவனை ஒரு கோடி பேர் வாக்குரிமையை பெறுவானே எப்படி தடுப்பாய் அரசியல் சாசனம் மாற்றப்பட வேண்டும் பாராளுமன்ற இடங்கள் குறையக்கூடாது கூடாது என்று சொன்னால் அரசியல் என்று வந்துவிட்டால் உனக்கு முப்பத்தி ரெண்டு எம்பி அதற்கான காரணத்தை எடுத்து வைத்து ஒரு பொது விவாதம் இந்தியாவிலே நடப்பதற்கு நீ வழி வகுக்காமல் ராகுல் எனக்கு அவருக்கு நான் பெரிய அண்ணன் அவர் எனக்கு சின்ன தம்பி சொல்லிப்பாரு ராகுல் ஒத்துக்கிறாரான்னு பார்ப்போம் பாராளுமன்ற இடங்களை நூத்தி இருபது இடங்கள் கோரப்போகிறான் நம்முடைய உத்தரப்பிரதேசத்துக்காக அவர் கோருவது நியாயம் இல்லை என்று ராகுல் சொல்லிவிடுவாரா பெரிய அண்ணனும் சின்ன தம்பியும் சேர்ந்து கொண்டு செய்து விடுவீர்களா ஏதாவது உனக்கு தெரியுமா கொள்ளையடித்தாயும் அப்பன் வழி வழியாக வைத்து விட்டு போன நிறுவனத்தை உங்களுக்கு கொடுத்த போது எல்லாருமாக கொள்ளையடிக்க பழகி இருக்கிறீர்கள் பிறகு வந்து உட்கார்ந்து கொண்டு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் என்ன காரியம் செய்கிறீர்கள் என்று கேட்கிறேன் நியாயமாக ஒரு பொதுவாதத்தை உருவாக்குங்கள் ராகுலையும் சேர்த்து மாற்றியமையுங்கள் என்று நான் சொல்லுகிறேன்